ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கங்கள். இவர் கை வச்சாரு, சாப்பாடு என்ன ஆச்சு? ஆமாங்க, வேற என்ன ஆகும்? நம்ம ஷீரடி சாய்பாபா வந்து அன்னத்துல சாப்பாடுல கை வைக்கும்போது வரக்கூடிய மக்கள் வந்து அதிகளவு வயிறார சாப்பிட்டது மட்டும் இல்லாம அவருடைய மனசும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷத்தோடையும் வீட்டுக்கு போனாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம சீரடி சாய்பாபாவுடைய அற்புதமான தகவல்களையும் கதைகளையும் நம்ம சொல்லுவாங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, அழகான ஒரு அற்புதமான விஷயம் தான் சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போறோம்னா, பாபா பார்க்கக்கூடிய தினசரி அவருடைய பக்தர்களும் மக்களும் வர ஆரம்பிச்சாங்க பாபா பார்க்கறதுக்கு. இப்படி வரக்கூடிய பக்தர்களும் மக்களும் வந்து பசியோட திரும்ப வீட்டுக்கு போகாம அங்க பாபா என்ன பண்ணாருன்னா, அவருடைய மசூதியிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பானையை வச்சு வரக்கூடிய பக்தர் மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து வழங்கிட்டு இருந்தாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் அதிகமான பக்தர்களும் மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதைக்கு அங்க சமையல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பக்தர், சாய்பாபாவோட பக்தர்கள் பார்க்குறாங்க, ஆகா மக்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் சரி அரிசியும் சரி ரொம்ப குறைவா இருக்கே, எப்படி எல்லா பக்தர்களும் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப வந்து கொஞ்சம் சந்தேகப்பட்டு என்ன பண்ணாங்க, சரி முன்கூட்டியே வந்து நம்ம போய் பாபா கிட்ட சொல்லுவோம், இது மாதிரி வந்து சாப்பாடு உணவுப் பொருட்கள் கம்மியா, அரிசிலாம் கம்மியா இருக்கு, எப்படி கொடுக்க முடியும், பாபா ஏதாவது வேற ஒரு ஏதாவது யோசனை சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா போய் பாபா கிட்ட அமைதியா அழகா சொல்ற, அப்படி இது மாதிரி அரிசி கம்மியா இருக்கு பாபா, உணவுப் பொருட்களும் கம்மியா இருக்கு, எப்படி மக்கள் அதிகமா வர்றாங்க, பக்தர்கள் அதிகமா இருக்காங்க, எப்படி இது நமக்கு பத்தும், இது வேற என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாபா அழகா அற்புதமா சிரிச்சே சொல்றாருங்க, நம்முடைய பக்தரும் மக்களும் என்ன நம்பி வராங்க, அவங்க வரும்போது அவங்க அழகா அற்புதமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மன நிறைவோட அவங்க வீட்டுக்கு வந்து போவாங்க அப்படின்னு அவருடைய அழகான வார்த்தைகளை சொல்றாங்க பாபா. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, சரி அவர் பக்தர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து நீங்க சமையல் ரெடி பண்ணுங்க, இப்போ நான் சமையலுக்கு நான் வரேன், சமையல் அறைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா போறாருங்க. போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அரிசி எல்லாமே அந்த உலையில பெரிய பானை இருக்குங்க, அந்த உலையில வந்து அரிசி எல்லாமே போட்டாங்க. போட்டு அது வந்து கொதிச்சுட்டு இருக்கு. பாபா பார்க்குறாரு. பார்க்கும்போது நானா சரி அந்த அரிசி வந்து எந்த அளவுக்கு பதமாயிருக்கு, இந்த சாப்பாடு இதாக இதாக இருக்குன்னு சொல்லிட்டு சோறு வந்து வெந்திருக்குன்னு சொல்லி பார்க்குறோம்ல அந்த சாப்பாடு. அதுக்காக என்ன பண்றாரு பாபாவுடைய கையால் என்ன பண்றாருன்னா அந்த கையை வந்து அது கொதிக்கிற அந்த பானைக்குள்ள அந்த உலைக்குள்ள அப்படியே கையை உள்ள விடுறாருங்க. உள்ள விட்டு அப்படியே எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தீங்கன்னா அன்னத்தை தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இதாக அப்படியே ரெண்டு மூணு டைம் அப்படியே எடுத்து செஞ்சுட்டே இருக்காருங்க. செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த அரிசி அந்த உணவு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு பண்ண அதிக அளவு பெருகுதுங்க. அப்படி பெருகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்க பக்தர் அந்த பேஷனை எடுத்து வைங்கன்னு சொல்லி இது பண்றாரு. வச்ச உடனே பாபா வந்து அதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து அவ ஒவ்வொரு பேஷனா எடுத்து எடுத்து சாப்பாடை வந்து எடுத்து வைக்கிற அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா வச்சுட்டே இருக்கு அப்படி. அதே மாதிரி அப்படி குழம்பு எல்லாமே எடுத்து எடுத்து ரெடி பண்ணி பார்த்து அவரே ஒவ்வொன்றையா கையை கையை தொட்டு எல்லாமே ரெடி பண்ணி அப்படியே அவர் வந்து இந்த வாளி அந்த அப்புறம் வந்து பெரிய பேஷன் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு நானே எல்லாத்தையும் பரிமாறேன்னு சொல்லிட்டு அவர் நின்று வரக்கூடிய எல்லா பக்தர்களும் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பக்தர் மக்களை எல்லாத்தையும் வரிசையாக உட்கார வச்சு அவரே எல்லாத்தையும் பரிமாறுறாருங்க. பரிமாற பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் இந்த ஒரு நாள் மட்டுமே அவ்வளோ மக்கள் அவர் பக்தர்கள் வந்திருக்காங்க. அவர் வச்ச சாப்பாடு அரிசிலாம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் குறைவு. ஆனால் பாபா அவருடைய கை பட்டதுமே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அன்னம் இருக்கு சாப்பாடு ஃபுல்லாக அதிகம் வளர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே குழம்பா இருக்கட்டும், அப்புறம் பொரியலாக இருக்கட்டும், அப்புறமா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிச்சிச்சு. வரக்கூடிய எல்லா பக்தர்களும் மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே அன்னதானத்தை அப்படியே அவர் கையாலே வச்சு எடுத்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காரு. வர ப பக்தர்களும் பார்த்தீங்கன்னா மன நிறைவோட வயிறார சாப்பிட்டு எல்லாரும் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கினது மட்டும் இல்லாமல் துதி, அதாவது இது திருநீரும் பார்த்தீங்கன்னா பாபா கொடுக்குறாரு. அதே வாங்கிட்டு மன நிறைவோட எல்லாரும் போகிறாங்க. அப்படிதான் கூட இருந்த பக்தர்கள் நம்ம பார்க்கும்போது அரிசி கம்மியாக இருந்துச்சு, குறைவாக இருந்துச்சு. அதே மாதிரி உணவுப் பொருட்களும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஆனால் பாபா கை பட்டதையும் பாருங்களேன், எவ்வளோ சாப்பாடு அதிகமாக பெருக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி குழம்பா இருக்கட்டும், பொரியலாக இருக்கட்டும், எல்லாமே அதிகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. பாபாவோட மகிமையே மிகப்பெரிய மகிமைன்னு இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து பாபா வந்து வியந்து பார்த்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லைங்க, பாபா ஒரு கடவுள்னு அவங்க எல்லாருமே புரிய ஆரம்பிச்சாங்க. இதோடு மட்டும் பாபா வந்து நிறுத்தலைங்க. அவர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு பக்தருக்கு பார்த்தீங்கன்னா தீவிர வந்து தொழுநோய்ங்க. அந்த தொழுநோய் பார்த்தீங்கன்னா அவர் கிட்ட இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அவங்க உறவினராக இருக்கட்டும், அவர் தொட்டா போய் பட்டோம்னா உடனே ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரை வந்து தள்ளி தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படின்னு அவர் என்ன பண்ணாருன்னா அந்த தொழுநோயோட வெளியே மசூதிக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாரு. நின்றுட்டு இருக்கும்போது பாபா என்னை எல்லாருமே இது பண்றாங்க, செய்யறாங்க, வெறுத்து ஒதுக்குறாங்க, ஏன்னா எனக்கு வந்திருக்க பெரிய கொடிய நோய், இந்த நோயினால மற்றவங்களுக்கு வந்து பரவிடணும்னு ரொம்ப பயப்படுறாங்க பாபா, எனக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க, என்னதான் செய்யறது அப்படி இது பண்ணும்போது, நீ வந்து நீ செஞ்ச அந்த அந்த கர்ம வினைகளால நீ கஷ்டப்படுற, இருந்தாலும் இது வந்து உனக்கு நிரந்தரம் இல்லை, அதனால இந்த இது வந்து உனக்கு சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருநீரை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் நெத்தியில வந்து பூசுறாருங்க. பூசிட்டு அவர் கை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கையுள்ள வைக்கிறாரு. வச்சு அந்த கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த தொழுநோயெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நோய் பார்த்தீங்கன்னா அப்படியே பரிபூர்ணமா குணமாயிருங்க. அங்க இருந்த பக்தர்கள்லாம் ஷாக்கிங், யார் எப்படி பாபா வந்து அவர் தொட்டார் எல்லாமே அவருக்கு மறைஞ்சிருச்சு அந்த தொழுநோய் அப்படின்னு பாட்டு, பாபா நீங்க மிகப்பெரிய கடவுள் அப்படின்ட்டு அந்த வியாதி வந்தவர் பார்த்தீங்க உடனே அவர் காலில் விழுந்துட்டு, நீ இனிமேல் வந்து உன்னோட கர்மா எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீ வந்து இனிமேல் மக்களுக்கு நீ நல்லது செய்யணும், அது மட்டும் இல்லை எல்லார்ட்டையும் நல்லாவே பேச செய் அப்படின்ட்டு, என்னை நம்பி வரவங்களுக்கு நான் வந்து எப்போதும் நல்லதான் விடு வழி விடுவேன் அப்படின்ட்டு நல்லதான் செய்வேன்னு சொல்லி பாபாவோட அற்புதமான பொன்மொழி சொல்றாருங்க. அதை கேட்டு அவரும் அப்படியே பாபாவை பார்த்து அப்படியே கண் கலங்கி அப்படியே அவர் வீடு திரும்புறாருங்க. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னன்னா, பாபா முழு நம்பிக்கையோடையும் அது மட்டும் இல்லாமல் பொறுமையோடையும் அவரை வணங்கி வந்தாலே நம்முடைய வாழ்வு ந- நன்றாக அமையும்.
ॐ साई नमो नमः। श्री साई।
இந்த வீடியோவை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓம் சரம், ஜெய் சாய்ராம்.